அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். venus vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கிவேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. venus vastu அப்படின்னாலே வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமே வந்து நான் ஒரு டிஃப்ரெண்ட்டான முறையில் தான் கொடுப்பேன். வாஸ்துவையும் தாண்டி, அதாவது வாஸ்துவுக்கு அப்பாற்பட்டு நிறைய விஷயங்களை மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கமும் கூட. நிறைய பரிகாரத்தின் பின்னால் போய் ஏமாறாதீங்க. அப்போ அவ்வாறு ஏமாந்தால் யாருடைய பணம் வீணாகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணம் தான் விரயம். எந்த ஒரு மாற்றமாவது நடக்குமா அப்படின்னா நிச்சயமாக நடக்காது. தயவு செய்து மாற்றமும் ஏற்றமும் வேணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தின் பின்னால் போகாதீங்க. ஒன்று. இன்று முதல் நான் வந்து ஒரு இந்த கேள்வி பதில் நிறையா யூடியூப்பில் வந்து கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கமெண்ட்ஸையும் வாட்ஸ்அப் மூலமாக நிறைய டவுட் கேட்டவங்களுக்கும் வரும் நாட்களில் ஒவ்வொரு வீடியோ பதிவுலையும் ஒவ்வொன்றா நம்ம சொல்லிடலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணியிருக்கேன். அந்த வகையில் இன்று நான் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல விஷயந்தான். ஃபஸ்ட் ஃப்ளோர் கட்ட போகிறீங்க. இப்போது வீடு வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டி முடித்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து நான் வந்து அப்புறமா கட்ட போகிறேன் சார், இப்போ நான் கட்ட போகிறேன் ஃபஸ்ட் ஃப்ளோரு முதல் மாடி கட்ட போகிறேன். அப்போ வந்து அந்த முதல் மாடி கட்டும்போது வந்து பூஜை அறை, அதாவது பூஜையை வந்து நம்ம எங்கே வச்சு போடணும், அதை எங்கேருந்து தொடங்கணும், அந்த பூமி பூஜைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பூஜையை வந்து நம்ம எந்த இடத்துல இருந்து பூஜை போட்டுட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த நபருக்காக இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் வீடு கட்டினாலும் சரி, முதல் மாடியில் வீடு கட்டினாலும் சரி, அந்த வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய வடகிழக்கு மூலையில் நீங்கள் பூஜை பண்ணுறது தான் நல்லது. நீங்கள் எந்த மூலையில் வேணாலும், நான் என்னை பொறுத்தவரையில் வடகிழக்கு மூலையில் நீங்கள் பூஜை பண்ணால் கூட அந்த இடத்துல தயவு செய்து அந்த விளக்கு வைத்து நெருப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் அந்த இடத்துல வேண்டாங்கிறது தான் என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து. அவ்வளோதான். இது ஏன் எதுக்குங்கிறதெல்லாம் விட்டுட்டு நான் என்ன நான் சொல்கிற விஷயத்தை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். அதனால் நீங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு கட்ட போகிறீங்க, அந்த ந நபருக்காகவும் மக்களுக்காகவும் நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, நீங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வீடு கட்டும்போது நீங்கள் வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய வடகிழக்கு மூலையிலேருந்து நீங்கள் பூ பூஜையை பண்ணிவிட்டு நீங்கள் அந்த வேலையை தொடங்கலாம். ரொம்ப நல்லது, மிகவும் சால சிறந்தது. இந்த அற்புதமான கேள்வி கேட்ட அந்த நபருக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக்கொண்டு, எல்லாருமே பிரம்மாண்டமான சிறப்பான வாழ்க்கை வாழணும், நாலு பேருக்கு நல்லது பண்ணுங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும். இதுதான் என்னுடைய நோக்கமும் கூட. இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பு அளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.